அதாவது நம்ம வந்து இப்போ வந்து கிரிக்கெட் மேட்ச்சுக்கெலாம் நம்ம அடிமையாகக்கூடாது, சினிமாவுக்கு அடிமையாகக்கூடாது அப்படின்னா, நல்ல சினிமாவை பார்க்க ஆரம்பிக்கணும். நல்ல நல்ல படம், அதாவது நல்லா நடித்தா யார் வேணாலும் பாராட்டணும். நல்ல சினிமாவை தேடி போகும்போது நம்ம நடிகர்களுக்கு அடிமையாக மாட்டோம். நல்ல நடிப்பு யாராக இருந்தாலும் சரி, எந்த மொழியில இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் ஒருத்தர் நல்லா நடித்தா கூட நாம் அதை பாராட்டணும். இப்போ சார்லி சாப்ளின் வேற ஒரு நாட்டுக்காரர் தான். அவர் நல்லா நடித்ததுனால தான் நம்ம அவரை இப்போ வந்து பாராட்டுறோம். அந்த மாதிரி ஜாக்கி சான், அர்னால்டு, இப்படி திறமை எங்கே இருந்தாலும் அதை நம்ம பாராட்ட கற்றுக்குறோம். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி நடிகர்களுக்கு அடிமையாக மாட்டோம். லோக்கல் நம்ம தமிழ்நாடு, நான் இவர் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு நடிகருக்கு தான் நான் ரசிகர் அப்படின்ட்டு ஏன் இருக்காங்கன்னா அப்படின்னா, அந்த அந்த ஒரு பிராந்திய வெறி அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு நாட்டு வெறி, மொழி வெறி, இந்த மாதிரியான ஒரு தடைகளை தாண்டி தான் நீ உலகத்தை ரசிக்க முடியும். உலகத்தில் பெரிய நல்ல நடிகர்கள்லாம் இருக்காங்க, நல்ல திரைப்படம்லாம் உலகத்துலலாம் இருக்குது. அப்போ நல்ல நீ வந்து அந்த மாதிரி அந்த உலகத்தை தேடுற இருக்குல்ல, அந்த தேடல் உனக்கு இல்லைன்னா லோக்கல்லே மாட்டிப்ப. லோக்கல்லே ஒரு நடிகருக்கு நீ அடிமையாயிடுவ. அப்போ நல்ல படம் எந்த மொழியில இருந்தாலும் சரி, மலையாளத்தில் இருந்தாலும் சரி, கேரளாவில் ஒரு நல்ல படம் வந்தாலும் அதை போய் பார்க்க கற்றுக்கணும். அதில் தமிழ் மொழியில் டப் பண்ணி உன் வசதிக்கு தகுந்த மாதிரி அவங்க மாற்றுனாங்கன்னா அதை ரசிப்பதற்கு நீ தயாராக இருக்கணும். அந்த மாதிரி பழக்கம் வந்துருச்சுன்னா நீ இந்த மாதிரி ஒரு நடிகர்களுக்கு ரசியாக பால் குடம் எடுத்து அவருக்கு அபிஷேகம் பண்ணுறது, போஸ்டர் ஒட்டிட்டு அலையிறது, இந்த மாதிரி நீ ஏமாற மாட்ட வாழ்க்கையில். இல்லைன்னா நீ ஏமாந்து போயிடுவ. நீ சோம்பேறித்தனம், உலகத்தில் உள்ளவங்களெல்லாம் நான் ரசிக்கணுமா, திறமை எங்கே இருக்கோ அங்கே தேடி போய் நான் ரசிக்கணுமா அப்படின்னு அப்படி நீ வருத்தப்பட்டன்னா அப்போ நீ வந்து அப்போ போஸ்டர் ஒட்டிட்டு தான் இருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது பால் அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதுதான். இந்த இங்கே லோக்கலில் ஒரு நடிகருக்கு நீ அடிமையாயிடுவ. அதனால் ஒரு நல்ல தலைவர்களை நீ உலகம் முழுக்க தேடு. தலைவர்கள் எங்கே இருந்தாலும் சரி அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கலாம். அப்போ நீ லோக்கலில் ஒரு அரசியல்வாதிக்கு அடிமையாக மாட்ட. தொண்டர்னு சொல்லிட்டு அவருக்கு எப்போ பார்த்தாலும் முட்டு கொடுத்துக்கிட்டு அவர் நல்ல கெட்டது பண்ணாலும் முட்டு கொடுக்குற அப்படின்னா உனக்கு ஒரு தேடல் இல்லை, உலகம் ஒரு உலக பார்வை இல்லை. தடைகளை தாண்டி இந்த உலகம் முழுக்கும் தேடுகிற அந்த பார்வை உனக்கு இல்லை. நீ ஒரு அடிமையாக இருக்கிற. அதனால தான் நீ என்ன பண்ணுற, லோக்கலில் ஒரு குப்பை அரசியல்வாதிக்கு முட்டு கொடுக்குற ஒரு ஆளாக இருக்கிற, முட்டு கொடுக்குற ஒரு தொண்டனாக நீ இருந்து அதுதான் உனக்கு தண்டனை. உன் சோம்பேறித்தனத்துக்கு உலகம் முழுக்க நீ தேடாமல் இருந்த பற்றியா அந்த சோம்பேறித்தனத்துக்கு உனக்கு கிடைச்ச தண்டனை தான் இந்த இது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிரிக்கெட்டுக்கும் நாம் வந்து எப்படி கிரிக்கெட்டை எப்படி பார்க்கணும், ஒரு சினிமாவை எப்படி பார்க்கணும், அடிமைத்தனம் இல்லாமல். ஒரு நல்ல படம் வரலையா பார்க்காத, நல்ல படம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணு. மொதல் ஷோவே போய் போய் பார்த்துருவாங்க, நல்ல படமா இல்லையான்னு தெரிஞ்சுக்க மாட்டாங்க. மொதல் ஷோவை பார்த்தா அதெல்லாம் அடிமைத்தனம் தான். அப்படிலாம் இல்லாமல் அதுபோல் ஒரு நல்ல கிரிக்கெட்டுக்கு நாம் எப்படி அடிமையாகிறது, நம்ம அடிமைப்படுத்துகிற விஷயம் சினிமா, அப்புறம் விளையாட்டு. ஒரு ஐரோப்பியர்கள் வந்து ஃபுட்பாலுக்கு அடிமையாவாங்க. அப்போது கிரிக்கெட்டில் நம்ம எப்படி அடிமைத்தனம் இல்லாமல் இருப்பது அப்படின்னா, நல்லா கிரிக்கெட் விளையாடுறாங்க பாருங்க, அவங்கள ரசிங்க. அவங்க எந்த டீமில் இருந்தாலும் ஓகே.
இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸா யாருமே நல்லா விளையாடலையா? அந்த அவங்க மேட்சே பார்க்க வேண்டாம். வேற யார் புதுசா ஒருத்தன் வந்திருக்கான், பிரியான்ஷோ அப்படின்னு ஒருத்தன் வந்திருக்கிறான். ராஜஸ்தான் ராயல்ஸ்லயோ இல்ல யாரோ அங்க வந்திருக்கான் போலுக்க அப்படின்னா, அங்க அவன் அவன் விளையாட்டு எப்படி இருக்குன்னு போய் பார்க்கணும். அது ஆச்சரியமா பார்க்கணும். அத அந்த மாரி பார்க்கணும். அவன் வேற ஒரு ராஜஸ்தான சேர்ந்தவன போய் நான் எப்படி பாராட்டுறது? அப்படின்னு யோசிக்கக்கூடாது. நான் அடுத்த தடவ அவன் சென்னை சூப்பர் கிங்ஸ் வரலாம். அடுத்த வருஷம் அவன் மும்பை இந்தியன்ஸ்க்கு போலாம். அப்போ மும்பை இந்தியன்ஸ்ல விளையாடலாம். அப்போ அவன் வந்து அது எங்க போவான்னு அவன் வந்து ஏன் ராஜஸ்தான்னு நீ பார்க்குற? அவன் ஒரு பிளேயர் அவ்வளோதான். அவன் திறமைய பாரு. கிரிக்கெட்ட ரசிக்கணும். கிரிக்கெட்டர ரசிக்கக்கூடாது. கிரிக்கெட்டை ரசிக்க வேண்டும். ஒரு கிரிக்கெட் ரசிகரா இருந்தா நீ எத ரசிக்கணும் அப்படின்னா, கிரிக்கெட்டர ரசிக்கணும். அவன் எப்படி விளையாடுறான்? எப்படி அடிக்கிறான்? ஒவ்வொரு பால எவ்வளோ தைரியமா அடிக்கிறான்? எப்படி அடிக்கிறான் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாரி நீ பார்த்தன்னு வச்சுக்கோ, கிரிக்கெட்டுக்கு அடிமையாக மாட்ட. இந்த மாரி சிஎஸ்கேக்கு ரசிகர்ன்ற பேர்ல, இப்போ வந்து ஆர்சிபிக்கு ரசிகரா இருப்ப 18 வருஷமா கப்பு வாங்கலன்னு சொல்லிட்டு கவலையா இருக்கும், அவமானமா இருக்கும். அத விட எவன் திறமையா விளையாடுறானோ அவனுக்கு ரசிகரா இரு. எவன் நல்லா படம் எடுக்கிறானோ, சினிமாவுல எவன் நல்லா படம் எடுக்கிறானோ, அந்த படத்துக்கு நீ ரசிகராகிறல்ல. அதுபோல எவன் திறமையா விளையாடுறானோ, அவன் எப்பெல்லாம் திறமையா விளையாண்டானோ அப்ப மட்டும் ரசிகரா இரு. ஒரு திறமையா இப்ப சிஎஸ்கே திறமையா விளையாடுது அப்படின்னா, ஆனா இன்னைக்கு திறமையா விளையாடல. அப்ப இன்னைக்கு நீ ரசிகரா இருக்காத. திறமையா விளையாடலையா? இனிமே விளையாட மாட்டாங்க. அவ்வளோதான் மேட்ச் போச்சா மூடிட்டு போயிட்டு இரு. அது இன்னும் மேட்ச் இருக்குது. முடியிற வரைக்கும் தோக்குற வரைக்கும் நீ ஏன் பார்க்குற? அதான் தோத்து போகுதுன்னு தெரியுதுல. மூடி போய் நல்ல திறமையா விளையாடும்போது நீ பாரு அந்த மேட்ச்ச. இன்னைக்கு திறமையா விளையாடுறாங்க. அப்ப மேட்ச் பார்க்கலாம் போல இருக்கே, நல்லா இருக்கே அப்படின்னு அப்ப அப்படி பாரு. அந்த மாரி அது எந்த டீமா இருந்தாலும் சரி. ஒரு கிரிக்கெட்ட எப்படி பார்க்கணும்? அதுக்கு நம்ம அடிமையாயிடக்கூடாது. அப்படிங்கிறதுக்கான ஒரு விதிமுறை தான் அது. அது திறமையானவங்க எங்க இருந்தாலும் அவங்களோட கிரிக்கெட்ட பார்க்கணும். பாகிஸ்தான்ல ஒருத்தர் திறமையா விளையாடுறாரா? பாபர் அசாம்னு ஒருத்தர் திறமையா விளையாடுறாரா? அவரோட கிரிக்கெட்ட பாரு. அவரோட கிரிக்கெட்ட பாரு. அவரு கூட சில டைம்ல சொதப்பிருவாரு. அப்ப அன்னைக்கு பார்க்காத. அவ்வளோதான். சரி, அவருக்காக தான் நீ அந்த மேட்ச பார்த்த. அவரே விளையாடல. இதுக்கப்புறம் அந்த டீம்ல வேற யாரும் நல்லா விளையாட போறதில்ல தெரியும் அப்படின்னு தெரிஞ்சு உனக்கு ஒரு புரிதல் இருந்துச்சுன்னா, அதுக்கப்புறம் நீ அந்த மேட்ச பார்க்காத. இந்த மாரி தான் நம்ம கிரிக்கெட்டுக்கு அடிமையாகாம இருக்கணும். டோனிக்காக தான் நான் வந்து சிஎஸ்கே மேட்ச் பார்க்குறேன்னா, டோனி வரைக்கும் நீ வெயிட் பண்ணு. டோனி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு, டோனி அடிக்கிறாரா? அவுட் ஆயிட்டாரா? இன்னும் 2, 3 பேர் இருக்காங்க. இன்னும் இருந்து என்ன பிரயோஜனம்? டோனிக்காக தான் நான் மேட்ச் பார்க்குறேன். அவர் நல்லா விளையாடுவாரு. அப்போ அவர் அவுட் ஆயிட்டாருன்னா மேட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இரு. இந்த மாரி தான் ஒரு கிரிக்கெட்ட பார்க்கணும். ஒரு கிரிக்கெட்ட வந்து நம்ம இந்த மாரி தான் பார்க்கணும். நமக்கு பிடிச்சவங்க, திறமையானவங்க, புதுசா வந்து பிரியான்சோன்னு ஒருத்தன் வரான். அவன் அடிக்கிறான் நல்லா அப்படின்னோனே, அவன் வேற ஒரு டீம் ஆச்சு, அத நான் ரசிக்க மாட்டேன் அப்படின்னு பார்க்கக்கூடாது. அவன் எந்த டீம்ல இருந்தாலும் நீ ரசிக்கணும். திறமையானவங்க யாரா இருந்தாலும் அவங்கள ரசிக்க பழகிக்கணும். இந்த அடிமைகள் இருக்காங்கல்ல, கிரிக்கெட்டுக்கு அடிமையாகிறவங்க, சிஎஸ்கேல தான் திறமையானவங்க இருந்தா நான் ரசிப்பேன். மத்த டீம்ல இருக்கிற திறமையானவங்கள நான் ரசிக்க மாட்டேன். பொறாமையோட தான் பார்ப்பேன்.
அப்படிங்கிற மனப்பான்மை உடையவங்க தான் இந்த அடிமைத்தனத்தால் பாதிக்கப்படுவாங்க. சிஎஸ்கே தோத்தா ரொம்ப கவலைப்படுவாங்க. சிஎஸ்கே ஜெயிச்சா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்படி அவங்களுக்கு நிறைய ஏமாற்றங்கள் தான் அதிகமாக இருக்கும். அதனால் திறமையானவங்க எங்கே இருக்காங்களோ அவங்களுடைய மேட்சை நீ பார்த்தன்னா உனக்கு ஏமாற்றமே கிடையாது. எல்லா நாளும் உனக்கு சந்தோஷம்தான். நீ கிரிக்கெட் பார்க்குற அத்தனை நாளும் உனக்கு சந்தோஷம்தான். திறமையானவங்க யாராக இருந்தாலும் அவங்க ஜெயிக்கிறாங்களா, ஒரு டீமில் யார் ஜெயிக்கிறாங்க, அவங்க திறமையாக விளையாடுறாங்களா, அவங்களுக்கு இப்போ ஒரு கிரிக்கெட்டை நீ பார்க்குற, யார் திறமையாக விளையாடுறாங்களோ அவங்களோட ரசிகராக மாறிடு. வெற்றி பெறுகிறவர்களின் ரசிகராக மாறிடணும். இதுதான் வந்து ஒரு கிரிக்கெட்டை வந்து நம்ம அடிமைத்தனம் இல்லாமல் அப்போ வந்து கிரிக்கெட் பார்க்குறதே வந்து நல்ல. அதே வெற்றி பெறுகிறவங்க இன்னும் திறமையாக விளையாடணும். சும்மா வெற்றி பெற்றாங்க, சும்மா ஆவரேஜாக விளையாடுறாங்க, இருந்தாலும் ஒரு டீம் கண்டிப்பாக வெற்றி பெறும். அது பார்க்க தேவையில்லை. திறமையாக, வித்தியாசமாக, புதுமையாக ஏதாவது அதிரடி காட்டி அந்த மேட்சை அவங்க வின் பண்ணுறாங்க. வின் பண்ணுறவங்கள நம்ம ரசிக்கணும். வின் பண்ணக்கூடிய திறமையானவர்களை நாம் ரசிக்கணும். அதே நேரத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக அவங்க பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அவங்களுடைய வெளிப்பாடு ரொம்ப வியப்பாக இருக்குது, சும்மா அதிரடி ஜெயிப்பாங்களோ மாட்டாங்களோன்னு நினைக்கிற கட்டத்தில் ரொம்ப இழுபறியாக இருந்து திறமையாக விளையாண்டு ஜெயிச்சாங்க, அந்த மேட்சே வித்தியாசம் சூப்பராக இருந்துச்சு, அந்த மாதிரியான மேட்சை ரசிக்கணும். இந்த மாதிரி ஒரு மேட்சை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டுனா நீ கிரிக்கெட்டுக்கு ரசிகர் ஆக மாட்டீங்க. கிரிக்கெட்டுக்கு வந்து ரசிகராகி, அதாவது அடிமையாக மாட்டீங்கன்னு நான் சொல்கிறேன். அதனால் இப்போ வந்து ஒரு நடிகர் இருக்காரா, அவர் சூப்பராக நடிக்கிறாரா, அல்லது ஒரு திறமையானவர் ஒருத்தர் இருக்காரா, அவர் சூப்பராக திடீர்னால இப்போ புதுசாக என்ட்ரி ஆகுறாரு, ரொம்ப திறமையானவராக தெரிகிறாரு, உடனே அவர் என்ன ஜாதின்னு யோசிப்பாங்க. அவர் என்ன ஜாதி, நம்ம ஜாதியா வேற ஜாதியா? ஏன்னா வேற ஜாதியாக இருந்தால் ரசிக்க மாட்டார், நம்ம ஜாதியாக இருந்தால் தான் அவர் ரசிப்பார். திறமையானவரை நீ ரசிப்பதாக இருந்தால் அவர் ஜாதியை பற்றி நீ யோசிக்கவே மாட்டே. திறமையானவர் யாராக இருந்தாலும் நான் ரசிப்பேன்பா, எந்த மொழியாக இருந்தாலும், எந்த நாடாக இருந்தாலும், எந்த சாதியாக இருந்தாலும் நான் ரசிப்பேன், மதமாக இருந்தாலும் நான் ரசிப்பேன். அவங்க இந்த மதம் தான் திறமையானவங்களாக இருந்தால் நான் ரசிப்பேன்ப்பா, அவங்களுடைய திறமையை நான் ரசிப்பேன் அப்படின்னா, அப்படிப்பட்ட வழக்கத்துக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த சாதி வெறி இதெல்லாம் இருக்காது. சாதி வெறி உடையவர்கள் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய சாதிக்காரங்களை மட்டும்தான் ரசிப்பாங்க. மதவெறி உடையவர்கள் தன்னுடைய மதத்தை சார்ந்தவர்களை மட்டும்தான் வரவேற்பார்கள், ஊக்குவிப்பார்கள். மற்ற திறமையெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அதெல்லாம் என்ன, நாங்கள் தான் நாங்கள் தான் அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி நம்ம தடைகளை தாண்டி திறமைகளை பார்க்க கற்றுக்கணும். அவங்க யார் என்னன்னு பார்க்காத. அவங்க பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம். ஆணாக இருந்தால் மட்டும்தான் அந்த திறமையை நான் வரவேற்பேன், பெண்களுடைய திறமையை வரவேற்பேன் அப்படிலாம் இல்லாமல் திறமை யாரிடம் இருந்தாலும் அதை வியந்து பார்க்க கற்றுக்கொண்டால் நாம் அடிமைகளாக மாட்டோம், யாருக்கும் அடிமைகளாக மாட்டோம் என்பது தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல வர விஷயம்.